ஒரு போர்க்களத்தில் நிற்கக்கூடிய தளபதியாகத்தான் என்றும் நான் அண்ணன் seeman அவர்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். காரணம் அவருடைய கொள்கை, அந்த கொள்கையிலே அவர் எடுத்திருக்கக்கூடிய உறுதி பூண்ட ஒரு நிலைப்பாடு.
அந்த மீட்டிங்க்கு முன்னாடியே வந்து ஒரு 15-20 நிமிஷம் வந்து தனியாக ஒரு அறையில் உட்காந்து பாஜகவை சேர்ந்த அமர் பிரசாத் ரெட்டி, இப்போ annamalai, seeman இவங்கெல்லாம் உட்காந்து, இல்லை அவர் மேபி ஒரு ஃபங்க்ஷன் அரேஞ்ச்மெண்ட்டில் இருந்திருக்கலாம், இல்லை நமக்கு அந்த கேமராவில் ஃபோட்டோ தெரியாமல் இருந்திருக்கலாம், உட்காந்து பேசினாங்க.
ஆனா பாரிவேந்தர் இல்லை அதுல.
ஒன்றே இது வந்து என்னங்க ஒரு சீஃப் கெஸ்ட்லாம் உட்காந்து ரூமில் ரெஸ்ட் எடுப்பாங்களேன்னு கேட்கலாம், பேசலாம். மேபி annamalai அங்கேருந்து வெளியில் வரும் பட்சத்தில் அவர் பாஜகவில் பயணிக்காத ஒரு காரணம் இருந்தால் மேபி புதுசாக ஒரு கட்சி உருவாகிறதுக்கோ இல்லை புதுசாக ஒரு கூட்டணி மாதிரி, கூட்டணி இல்லாமல் ஒரு முன்னெடுப்பு மாதிரி ஒன்று அமையறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கும், இருக்கலாம். ஏன்னா அந்த கூட்டணி அந்த மேடையில் பேசினது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு மேடை நாகரீகத்தை தாண்டி
கண்டினியூஸ்லி விஜய் அவர்களை பத்தியும் டிவிகேங்கிற ஒரு கட்சியை பத்தியும் அதிகம் விமர்சனம் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள். அங்க விஜயை பத்தி ஒரு பேச்சு ஏதாவது அடிபட்டிருக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக விஜய் வந்து இன்னைக்கு டாக் ஆஃப் the down, அது அவர் எப்பயுமே அப்படி இருந்திருக்காரு. இன்னைக்கு பொலிட்டிக்கல் ஸ்பியரில் வந்து திமுக அதிமுக ஒரு இடத்துல உட்காந்தாலே அவங்க பேசக்கூடிய ஒரு முக்கியமான நபராக விஜய் இருப்பார். இங்கே annamalai இருக்கிறார், seeman இருக்கிறார், உங்க பாரிவேந்தர் இருக்கிறார் அப்படின்னும் போது இங்கே இன்னும் ஒருத்தர் இல்லை, ஒரு பெரிய வேக்கம் இருக்குது, அதை ஃபில் பண்ணது விஜய் அண்ணா வந்தா பரவாயில்ல அப்படின்னு ஒரு பசங்க மனசுல ஒரு எண்ணத்தை உருவாக்கும் பட்சத்தில் அது சோசியல் மீடியாவில் ரிஃப்ளெக்ட் ஆகும் பட்சத்தில் மேபி அவர் கன்சிடர் பண்ணலாம்ல.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகர் திரு அனந்தஜித் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இன்னைக்கு வந்து பிரபல பல்கலைக்கழகத்துல வந்து ஒரே மேடையில வந்து பாரிவேந்தர், seeman அவர்கள், அதுக்கப்புறம் annamalai அவர்கள் 3 பேரும் வந்து அமர்ந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இவங்க 3 பேருமே ஒரே இடத்துல இருக்கும்போது சர்ச்சை உண்டாகும் அப்படிங்கிறத annamalai அவர்களே இன்னைக்கு மேடையில பேசும்போது வந்து சொல்லியிருக்காரு. இந்த 3 பேரும் ஒரே இடத்துல நிகழ்வது அப்படிங்கிறது அந்த நிகழ்ச்சிக்காக அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா, இல்ல வேற ஏதாவது அரசியல் கணக்குகள் இருக்கா?
அரசியல் கணக்குகள் இருக்கு.
இருக்கு.
ஆமாம், ஏன்னா அதில் இன்னும் 2-3 ஃபோட்டோஸ்லாம் வந்துச்சு, நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரியலை. அந்த மீட்டிங்க்கு முன்னாடியே வந்து ஒரு 15-20 நிமிஷம் வந்து தனியாக ஒரு அறையில் உட்காந்து பாஜகவை சேர்ந்த அமர் பிரசாத் ரெட்டி, இப்போ annamalai, seeman இவங்கெல்லாம் உட்காந்து, இல்லை அவர் மேபி ஒரு ஃபங்க்ஷன் அரேஞ்ச்மெண்ட்டில் இருந்திருக்கலாம், இல்லை நமக்கு அந்த கேமராவில் ஃபோட்டோ தெரியாமல் இருந்திருக்கலாம், உட்காந்து பேசினாங்க.
ஆனா பாரிவேந்தர் இல்லை அதுல.
ஒன்றே இது வந்து என்னங்க ஒரு சீஃப் கெஸ்ட்லாம் உட்காந்து ரூமில் ரெஸ்ட் எடுப்பாங்களேன்னு கேட்கலாம், பேசலாம், தவறு இல்லை. ஆனால் அங்கே உட்காந்துருந்த போது அரசியல்வாதிகள் அரசியல் தான் பேசுவாங்க. அதுவும் வந்து இவங்க 2 பேரோட களமும் வந்து இப்போ ரொம்ப ஒரு பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது. டெஃபினட்டாக அரசியல் பேசியிருக்க வாய்ப்பு இருக்குது.
புது கூட்டணி உருவாகலாம், புது கட்சிகள் உருவாகலாம், என்ன வேணா நடக்கலாம்.
விஜய்க்கு எதிராக ஒன்று கூடுறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? இல்லை ஏன்னா இப்போ இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் 2026 எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் மக்கள் செல்வாக்கு கொஞ்சம் அதிகம் உள்ள ஒரு முகமாக விஜய் அவர்கள் இருக்கிறதுனால விஜய்க்கு எதிராக ஒன்று கூடுறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆக்சுவலி இது வந்து 2021லேயே வந்து இந்த மாதிரி ஒன்று நடக்கிறதா இருந்துச்சு. 2019 கமல் வந்து எம்பி தேர்தலுக்குள்ளே வரும்போது
ஆனால் அவர் எந்த டைம் கூட்டணி எல்லாம் வைக்கலையா?
அப்போது பேச்சுவார்த்தை நடந்துச்சு. இதே மாதிரியான ஒரு ஒரு பெரிய இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய அந்த எஸ்ஆர்எம் துணை வேந்தராக இருக்கலாம். அப்போ வேற சில கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்து அந்த இடத்துல இப்போ வந்து பாஜகவில் இருக்கக்கூடிய சரத்குமார் அவர்கள் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டணி கணக்குகள் ஒன்று ஏற்பாடு பண்ணாங்க. அது வந்து ஒரு மாதிரி பெருசாக சக்ஸஸ் ஆகாமல் போச்சு. 21ல் கூட அதே மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு. 16ல் வந்து பாஜக கூட்டணியில் தான் இருந்திருந்தார் நம்மளுடைய பச்சைமுத்து பாரிவேந்தர் அவர்கள். அப்புறம் தான் 19ல் வந்து இந்த கூட்டணி வர்றாரு. திரும்ப 21ல் வந்து அவர் வேற கூட்டணி மாறுறாரு. இப்போ மேபி 24ல் தொடர்ந்து 26ல் ஒரு பாஜக கூட்டணியில் தான் இருப்பார் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. மேபி annamalai அங்கேருந்து வெளியில் வரும் பட்சத்தில் அவர் பாஜகவில் பயணிக்காத ஒரு காரணம் இருந்தால் மேபி புதுசாக ஒரு கட்சி உருவாகிறதுக்கோ இல்லை புதுசாக ஒரு கூட்டணி மாதிரி, கூட்டணி இல்லாமல் ஒரு முன்னெடுப்பு மாதிரி ஒன்று அமையறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கலாம். ஏன்னா அந்த கூட்டணி அந்த மேடையில் பேசினது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு மேடை நாகரீகத்தை தாண்டி இவங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை வந்து ஒரு புள்ளியில் இணைக்கிற மாதிரி annamalai ஒரு முயற்சி எடுக்கிறாரு.
என்ன நிலைப்பாடு அது?
அதுதான் அவர் சொன்னார் இல்லைங்களா, நான் வந்து தேசியத்தில் தமிழை பார்க்குறேன், அண்ணன் seeman வந்து தமிழில் தேசியத்தை பார்க்குறாரு அப்படின்னு சொன்னார். ஆக்சுவலி தமிழ் தேசியம்ன்றது வேற, இந்திய தேசியம் ஃபெடரலிசம் நம்ம பேசக்கூடிய நேஷனலிசம் பாரதிய ஜனதா நிற்கக்கூடிய நிலைப்பாடுன்றதே வேற. அது ரெண்டு வேற வேற. இது தமிழ் தான் நாடு, மொழிவாரி இனங்கள் நாங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது நாம் தமிழுடைய தமிழ் தேசியம். அப்படிலாம் கிடையாது. இந்தியான்றது எப்பயுமே ஒரு நாடாக இருந்திருக்கு, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய மாநிலங்களாவோ இல்லை தனித்தனி இனக்குழுக்களாவோ தான் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியது நேஷனலிஸ்ட் ஃபீல். அது ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு வந்து ஒரு பாயிண்ட்ல சேர்க்கறது எப்படி இருக்குது அப்படின்னா, ஆர்சிபியும் சிஎஸ்கேவும் ஒரே டீம் தான், ஒன்றா தான் விளையாடுறோம், கப்பு வந்தாலும் ஷேர் பண்ணி போன்ற மாதிரி இருக்குது. ஒரு புது ஃபேன்சி டேர்மாக இருக்குது.
ஓகே, இப்போ அந்த அறையில் அவங்க பேசிட்டு இருந்திருப்பாங்க அப்படிங்கிறத சொன்னீங்கல்ல. இப்போ annamalai அவர்களாக இருக்கட்டும், seeman அவர்களாக இருக்கட்டும், கண்டினியூஸ்லி விஜய் அவர்களை பற்றியும் டிவிகேங்கிற ஒரு கட்சியை பற்றியும் அதிகம் விமர்சனம் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள். அங்க விஜயை பத்தி ஒரு பேச்சு ஏதாவது அடிபட்டிருக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக விஜய் வந்து இன்னைக்கு டாக் ஆஃப் the down. அது அவர் எப்பயுமே அப்படி இருந்திருக்காரு. இன்னைக்கு பொலிட்டிக்கல் ஸ்பியரில் வந்து திமுக அதிமுக ஒரு இடத்துல உட்காந்தாலே அவங்க பேசக்கூடிய ஒரு முக்கியமான நபராக விஜய் இருப்பார். அதில் யாரும் மாற்று கருத்து சொல்ல முடியாது. இப்போ இவங்க வந்து விஜயோட நிலைப்பாடு என்னவா இருக்கும், அஇஅதிமுக திமுக இல்லாத ஒரு தமிழகம் எதிர்பார்க்கறது தான் இவங்களுடைய ஸ்டாண்டும். annamalai பிஜேபியில் இருக்கும் பட்சத்துலையும் அதுதான் அவர் எதிர்பார்ப்பு. ஒருவேளை அவர் தனியாக பயணிக்கணும்னு முடிவு பண்ணாலும் அவர் தான் அவரோட நிலைப்பாடாக இருக்கும். அப்போது அந்த நிலைப்பாடில் இருக்கக்கூடிய நம்ம ரெண்டு பேர், நம்மளோட அதே நிலைப்பாட்டில் பெரிய ஃபிகராக இருக்கக்கூடிய விஜய், இது வந்து எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? மேபி அவரை நம்ம எதிர்க்கணுமா, அவர் கூட போய் சேரணுமா, இல்லை அவரோட மூவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம முன்னாடியே ஏதாவது பண்ணி வைக்கணுமான்ற யோசனை பேச்சுக்கள் டெஃபினட்டாக இருக்கும். அது இல்லாமல் இருந்தால் தான் ஆச்சரியம்.
இப்போ விஜய் அவர்களை எப்படி கூப்பிடுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல? எப்படி கூப்பிடுவாங்க?
வெற்றி தலைவர்,
இல்லை, இன்னொரு ஒரு விஷயம் சினிமாவில் இப்போ அதே தளபதியை இப்போ இங்கே ஒருத்தர் சொல்லியிருக்காருல்ல, யாருன்னு நீங்களே கொஞ்சம் சொல்லுங்க பாப்போம்.
தளபதி, போர்க்களத்தில் நிற்கக்கூடிய தளபதி அண்ணன் சீமான்னு annamalai சொல்லியிருக்கிறாரு.
ஓகே, தளபதி seeman அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை புகழாரம்னு பாக்குறதா இல்ல வேற ஏதாவது அன்பின் வெளிப்பாடுக்கு உண்டான வார்த்தையா பாக்குறதா?
சரி, அப்படி பார்த்தீங்கன்னா seeman அண்ணன் பேசும்போது தமிழர்களுடைய கட்டுமரம் தான் அங்க வந்து கட்மரம் அப்படி அடிச்சு சொல்றாரு. அப்ப வந்து அவர் திமுக கூட போறன்னு சொல்ல போறீங்களா?
மோடி அவர்கள் உலக நாடுகள்ல தமிழினுடைய புகழாரம் வந்து பாடிட்டு இருக்காருங்கிறத கூட தான் சொன்னாரு. அப்ப பாஜகவினுடைய புகழ் பாடுறாரு சீமான்னு எடுத்துக்கலாமா?
அப்படின்னே முந்தநேத்து நேத்து தமிழகத்துக்கு மோடி வந்திருந்த போது எல்லாரும் எனக்கு இங்கிலீஷ்ல கையெழுத்து போட்டு அனுப்புறாங்கன்னு வருத்தம் தெரிவிச்சாரு. அப்ப அவர் திரும்ப வந்து இங்கிலீஷ்க்கு எதிரானவரா இல்ல தமிழுக்கு ஆதரவானவரா?
அவருக்கு என்ன லாங்குவேஜ் புரியுதோ அதுல தானே எழுத முடியும்.
அப்படி இல்லைங்க. இங்க நாங்க வந்து இங்கிலீஷ்க்கு எதிரானவங்க கிடையாது தமிழ்நாட்டுல யாரும். நாங்க ஹிந்திக்குமே எதிரானவங்க கிடையாது, அது எந்த கட்சியா இருந்தாலும். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஹிந்தி திணிப்பு நீங்க வலுக்கட்டாயமா திணிச்சிங்கன்னா அந்த திணிப்புக்கு தான் இது எதிர்ப்பு அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது, ஹிந்தி படிக்க வேணான்றதுக்கு ஒரு காரணம் ஒன்று சொல்றாங்க. இங்கிலீஷ் படிச்சோம்னா எங்க வேணா கம்யூனிகேட் பண்ணிக்கலாம், நாங்களும் இங்கிலீஷ் படிச்சோம், நீங்களும் இங்கிலீஷ் படிச்சுக்கோங்க, வீட்டில் நீங்க ஹிந்தி பேசுங்க, தெலுங்கு பேசுங்க, நாங்கள் தமிழ் பேசுறோம், நமக்குள்ள ஒரு பிரிட்ஜ் லாங்குவேஜாக இங்கிலீஷ் இருக்கட்டும்னு சொல்றாங்க. ஸோ இங்கிலீஷில் சைன் போடுறது தப்பு இல்லை. ஆன வரைக்கும் நம்ம ஹிந்தி வேணான்னு சொல்லிட்டு யாரும் ஹிந்தியில் கழுத்து போட்டு அனுப்பல, அது ஒரு நல்ல விஷயம். எனக்கு ஹிந்தியில் தான் கழுத்து போட்டார் முதல்வர், இல்லாட்டி சீஃப் செக்ரட்டரின்னு சொல்லியிருந்தா வருந்தலாம். தமிழை கழுத்து போடணுன்றது நிஜமா ஒரு முக்கியமான விஷயம்தான். பட் ஹிந்தியில் போடலை அப்படின்றது ஒரு சந்தோஷமான விஷயம். கம்மிங் டு the point, இவங்க எல்லாருமே வந்து தமிழை வந்து பெருமைப்படுத்துறதோ, இல்லை வந்து ஒரு கட்டுமரம்ன்ற ஒரு டேர்மை யூஸ் பண்ணுறதோ, இல்லை தளபதின்னு யூஸ் பண்ணுறதோ, இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வார்த்தைகளாக பார்க்கக்கூடாது. அரசியல்வாதிகளுடைய பேச்சு, மூச்சு, வாச்சு, இது எல்லாத்துக்கும் பின்னாடியுமே அரசியல் அரசியல் மட்டும்தான் இருக்கும். இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய அப்படின்னா தளபதின்னு அவர் சீமானை ப்ரொமோட் பண்ணுறாரா, இல்லைங்க தளபதி இருக்கிறாருன்னு நினச்சிக்கிறதா? ஏன்னா வந்து ஒரு மேடையில் விஜய் சொல்லியிருப்பாரு, திருமா அண்ணனோட மனசு இங்கே தான் இருக்கும், அந்த மாதிரி நாங்கள்லாம் இங்கே இருக்கிறோம், விஜய் அண்ணனோட மனசு இங்கே தான் இருக்கும்னு annamalai சொல்றாரா என்னன்னு எனக்கு தெரியல. வரணும்னு எதிர்பார்ப்பாங்கன்னு எனக்கு தெரியும். அவர் வருவாரான்றது பெரிய கேள்விக்குறி. ஏன்னா பெரிய பெரிய ஆஃபர்ஸே அவங்க டேர்ன் டவுன் பண்ணிட்டு தனியாக பயணிக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. ஸோ ஏதோ ஒன்று, there is something cooking, அது என்னன்றது வாசனை வர ஆரம்பிச்ச பிறகு தான் சொல்ல முடியும்.
எல்லாருமே எதிர் எதிர் முனைகள். பிஜேபி ஒரு எதிர்முனை, நாம் தமிழர் ஒரு எதிர்முனை, பாரிவேந்தர் கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு அங்கம் அப்படின்னு வச்சுக்கலாம், விஜய் அவர்கள் டிவிக்கே ஒரு எதிர்முனை. இந்த எதிர்முனை எல்லாரும் சேர்ந்து ஒரே கோட்டில் பயணிப்பாங்க அப்படின்னா அது சந்தேகத்திற்குரிய ஒரு விஷயமா தானே இருக்கு.
இல்லை, நான் பயணிப்பாங்கன்னு சொல்லலை, பயணிக்க மாட்டாங்கன்னு சொல்லலை. இங்கே வந்து முக்கியமான அஜெண்டா என்ன அப்படின்றது பார்க்கணும். திமுகவை எதிர்ப்பதும் வெல்வதும் தான் இன்னைக்கு தவெகவுடைய ஒரு பிரைமரி அஜெண்டா. அது அஇஅதிமுக, பாஜக, நாம் தமிழர் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு அஜெண்டா. ஸோ திமுக எதிர்ப்புன்ற ஒரு விஷயத்துல இவங்க எல்லாருமே வந்து ஒரு புள்ளியில இணைவாங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கு பாஜக அஇஅதிமுக கூட்டணின்ற ஒரு விஷயம் வரும் பட்சத்தில் அதற்கு ஒரு மாற்றாக மேபி அதுல டிஸ்ஹார்ட் ஆகி annamalai வெளியே வரலாம்.
இல்லைன்னா seeman கிட்ட அந்த கூட்டணி ப்ரப்போசல் வந்ததா? ஏன்னா நேற்று வந்து மதிப்புக்குரிய ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் மேடமை seeman போய் சந்திச்சாருன்னு சொன்னாங்க. உடனே எல்லாரும் போச்சு சீமானும் போய் கூட்டணிக்குள்ள போறாரு அப்படின்னு சொல்லி கலப்ப ஆரம்பிச்சாங்க. போகலாம், போகாம இருக்கலாம். ஒருவேளை அவர் ஏங்க போட்டோ வந்திருந்தேங்க, எனக்கு அவர் சந்திக்கலன்றதான் சந்தோஷம்.
அவர் தான் சந்திக்கலன்ட்டாரு.
நான் என்ன கேட்கறேன்னா அந்த ஒரு கூட்டணி இல்லை அப்படின்றது எவ்வளோ ஸ்ட்ராங்குன்னு தெரியல. சரி, ஒருவேளை கூட்டணி இல்லைன்னே வச்சுப்போம், அதிமுக பாஜக மட்டும் தனியாக பயணிக்கிறாங்கன்னு வச்சுப்போம். அப்போ விஜய் கூட seeman போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விஜய் கூட கூட்டணி இல்லைன்னு கன்ஃபார்ம் என்ன சொல்லலை, வரும் காலம் எங்களுடையதுன்னு சொல்லியிருக்கிறாரு. மேபி அதை வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸியாக கேட்டலிஸ்டாக annamalai பயணிச்சு எனக்கு தான் இல்லைன்னு ஆயிடுச்சுல்ல, நான் இந்த மாதிரி ஒன்று செட் பண்ணிடா கொடுத்துட்டு போவேன் அப்படின்னு இருக்கலாம். பச்சைமுத்து பாரிவேந்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெஜண்ட் பிஸ்னஸ் வைஸ். ஸோ அவருக்கான அரசியல் வந்து ப்ராப்பராக ஒரு ஃபுட்டிங் கிடைக்கல. அவர் கூட்டணி கூட்டணியாக மாறுறாரு, அவங்க சின்னத்தில் நின்று தான் ஜெயிக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவருடைய ஒரு ஆசை, ஒரு தீராத அரசியல் வேட்கையாக கூட இருக்கலாம். இருக்கிற காலத்தில் நான் வந்து இதை சாதிச்சு காமிச்சிட்டு போகணும், எனக்குன்னு ஒரு பொலிட்டிக்கல் இமேஜோட தான் நான் போகணும் அப்படின்னா அதுக்காக அவர் என்ன வேணால் இறங்கி ஒர்க் பண்ணலாம். அதனால தான் அவர் காலேஜ் ஃபங்க்ஷனில் இவங்க ரெண்டு பேர் வந்திருந்தது. மேபி அவர் காலேஜில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் மூலமாக விஜய்க்கு கூட ரெக்வஸ்ட் போகலாம். Anything may happen.
Students மத்தியில விஜய் கூட ரிக்வஸ்ட் போகலாம் அப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில இன்னைக்கு ஓரளவு ஒரு புதுமுக அரசியல் முகமா தெரிகிறதே விஜய் அவர்கள் தானே.
ஆமாம்,
ஸோ அப்படிங்கிற பட்சத்துல ஸ்டூடெண்ட் மத்தியில விஜய் அவர்களுக்கும் ஒரு வரவேற்பு இருக்கும்ல.
நான் சொன்ன நீங்கள் புரிஞ்சிக்கல. ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் சூப்பர் ஸ்டார் விஜய் தான். அவரு இவ்வளோ இவ்வளோ மாணவர்கள் இளைஞர்கள் ஆசைப்படுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த இவங்க சொல்லும் பட்சத்தில் இங்கே annamalai இருக்கிறார், seeman இருக்கிறார், உங்க பாரிவேந்தர் இருக்கிறார் அப்படின்னும் போது இங்க இன்னும் ஒருத்தர் இல்லை, ஒரு பெரிய வேக்கம் இருக்கு, அதை ஃபில் பண்ணது விஜய் அண்ணா வந்தா பரவாயில்ல அப்படின்னு ஒரு பசங்க மனசுல ஒரு எண்ணத்தை உருவாக்கும் பட்சத்தில், அது சோசியல் மீடியாவில் ரிஃப்ளெக்ட் ஆகும் பட்சத்தில் மேபி அவர் கன்சிடர் பண்ணலாம்ல. இவங்க கூப்பிட முடியாதோ இல்லை கூப்பிட்டு வரலனாலோ அவருக்கு ஒரு தூது, ஒரு ரெக்வஸ்டா இது இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் சொல்றேன்.
ஓகே, அதுக்கு ஃபைனலா அவங்க சேர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
அதுதான் ஒன்று சொல்லுவாங்க இல்லைங்களா, வந்தால் உன்னோடு, வராவிட்டால் தனியாக, எதிர்த்தால் உன்னையும் மீறி அப்படின்னு. ஸோ கேட்பாங்க, கிடைச்சதுன்னா சந்தோஷம், கிடைக்கலையா இருக்கிறத வச்சுட்டு போயாகணும், அதுதான் அரசியல். ஆனால் வந்தால் உன்னோடு, வராவிட்டால் தனியாக.
ஓகே, இந்த பக்கம் திமுக அதிமுக இருக்குல்ல, அவங்க என்ன அஜெண்டா தான் எடுக்கிறாங்க?
என்ன அஜெண்டா? ஒன்றும் இல்லை. 2026 எலெக்ஷன் முடியும் போது நம்ம ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் ஆளுங்கட்சியா இருக்கணும், இன்னொருத்தர் எதிர்கட்சியா இருக்கணும். இந்த ரெண்டு இடத்தையும் வேற யாருக்கும் விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்றது ஒன்று தான் அவங்களோட நிலைப்பாடு. கடைசியில் 2026 எலெக்ஷன் ரிசல்ட் வந்தும் உதயசூரியன் வர்சஸ் ரெட்டை இலைன்னு போர்ட்ரை பண்ணி நீங்கள் நிறைய கேட்டிருக்கீங்க, எப்பயுமே இது பைப்போலராக தானே இருக்கு அப்படின்னு. ஆனால் எலெக்ஷன் டைம்ஸில் எலெக்ஷனுக்கு முன்னாடி இது பைப்போலராக இருந்திருக்காது, மல்டி போலராக தான் இருக்கும். கடைசியில் அந்த வெற்றி தோல்வி கணக்கு வரும்போது அது பைப்போலார் மாதிரி தெரியும். இன்றைக்கும் அதை விட ஒரு வைப்ரண்டான ஒரு சுச்சுவேஷன் தமிழ்நாடு பாலிடிக்ஸில் இருக்குது. எலெக்ஷன் முடியும்போது திரும்ப அந்த இடத்துக்கே கொண்டு போய் நிப்பாட்டிட்டோம்னா சந்தோஷம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு. கலைஞரோ அதுதான் பைப்போலரா திமுக வர்சஸ் அதிமுக தான் தமிழ்நாடு பாலிடிக்ஸ். இன்னைக்கு இருக்கக்கூடிய நாம் தமிழரோ தவெகவோ பிஜேபியோ இது எல்லாமே நெக்லிஜிபிள் ஃபோர்ஸ்ன்னு எப்படியாவது ப்ரூவ் பண்ணிடணும் அப்படின்றது மட்டும்தான் அவங்களுடைய எதிர்பார்ப்பு, வேற எதுவுமே இருக்காது.
ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் வந்து ரெகுலராக சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம் வந்து 2036 பாஜக ஆட்சி அப்படிங்கிற விஷயத்த அவருடைய வீடியோக்களில் ரெகுலராக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு.
2021 சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு அந்த ரிசல்ட் வந்து அன்னைக்கு ஈவினிங் வந்து ஒரு கார்டு ஒன்று பார்த்தேன். அதாவது வந்து மீம் கார்டு மாதிரி தான் இது. 55 வருஷமா ஒரு தேசிய கட்சி ஆளாத ஒரு மாநிலம் வந்து நம்மளுடைய தமிழ்நாடு தான் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயம் பார்த்தேன். அந்த ஒரு விஷயம் வரும் வருடங்கள்ல சேஞ்ச் ஆகுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா?
நீங்கள் என்னை வந்து இது 2023 கடைசியில் கேட்டிருந்தீங்கன்னா மேபி there was a ஹோப்புன்னு நான் சொல்லியிருப்பேன். 2024 தமிழகத்தில் ஒரு பெரிய அரசியல் மாற்றம் ஒன்று நிகழ்ந்துருச்சு.
24
ஆமாம், 2024 பிப்ரவரியில் தாவேக்கான ஒரு கட்சி உருவாயிருக்கு. அந்த கட்சி இன்னொரு 20-25 வருஷத்துக்கு ஸ்ட்ராங் பொலிட்டிக்கல் ஃபோர்ஸாக இருக்க போகுது. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு 20-25 வருஷத்துக்கு ஸ்ட்ராங்காக பயணிக்கக்கூடிய ஒரு கன்விக்ஷனும் ஹெல்த்தும் பிடிவாதமும் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் விஜய். அதே மாதிரி ஏற்கனவே seeman ஒருத்தர் இருக்கிறார். இவங்க எல்லாரும் ஒரு பாயிண்ட்ல ஒன்று சேருவாங்கன்னு கூட எதிர்பார்க்கலாம். ஆனால் இதனால வந்து ஒரு பெரிய கேப் உருவாகும், தேசிய கட்சி உள்ள ஊடுருவ முடியும்னா அங்கே இருந்த மைல்டான சின்ன சின்ன விரிசல்களை கூட விஜய் வந்து சீல் பண்ணிட்டார். அதுதான் உண்மை. அதனால எனக்கு தெரிஞ்சு நியர் ஃபியூச்சர்ல தேசிய கட்சிகளுக்கு தமிழ்நாட்டில் வாய்ப்பே இல்லை. 2031 தமிழ்நாட்டோட எலெக்ஷன் அப்புறம் பார்ப்போம். 26 எலெக்ஷன் முதல்ல இருக்கு, அதுல என்ன பண்ண போறாங்கன்னு என் கேள்வி. அதுக்கு முதல்ல அந்த மூத்த பத்திரிகையாளர் வந்து தைரியமா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்லுங்க. ஏன்னா தனியா நின்று 18% 18% அரைக்கூவல் விட்டுட்டு இருந்தாரு. இன்னைக்கு கூட்டணியில போயிட்டு ஒரு 18 சீட் வாங்கிடுவாரா அப்படின்றது முதல்ல அவர் பார்க்கணும். 2029 ஜெயிப்பாங்களா நேஷனல்னு பார்க்கணும். ஏன்னா இங்க அங்கே
தொடர்ச்சியா ப்ரூஃப் பண்ணிக்கிட்டு தானே இருக்காங்க. தேர்ட் டைம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது அப்போ அப்படின்னு பார்க்கும்போது 2029லயும் ஒர்க் பண்ணாமையா இருக்க போறாங்க.
இதுக்கு வந்து ஒரு பதில் சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க பலசாலியா இருக்கிறதுன்றது ஒண்ணு, எதிராளி பலவீனமா இருக்கான்றது ரெண்டு. இங்க ஜெயிக்கிறது வந்து எதிராளியோட பலவீனம் தான். அங்க ஒரு ஸ்ட்ராங் கன்விக்ஷன் இல்லை. எலெக்ஷன் நேரத்துல மட்டும் நடைப்பயணம் போறது, கூட்டணி அமைக்கிறது, அந்த கூட்டணியில கன்ஃபார்மா பிரதமர் வேட்பாளர் சொல்லாம இருக்கிறது, சின்ன சின்ன கேப்ஸ், இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் இருக்கும்போது ஒரு ஸ்ட்ராங் லீடர்ஷிப்பை தாண்டி மக்களோட ஸ்விங் ஓட்ஸ் போறதுன்றதான் அங்க நடக்குது. 2014 வேவும் 2019 இருந்த கன்விக்ஷனும் 2024 கிடையாது. 2024 ஒரு மேஜர் ஷிஃப்ட் குறைஞ்சுது. நிறைய இடங்கள்ல நீங்க வந்து மார்ஜினல் ஓட்ஸ்ல அவங்க ஜெயிச்சதை பார்த்திருந்தோம். சில சில பிளவுகள், சில சில ஓட்டு உதிரல்கள், இது மூலமா பாஜக ஜெயிச்சாங்களா? சரி, கன்விக்ஷனா ஃபுல்லா வந்து மெஜாரிட்டி வந்துட்டாங்களா? கிடையாது. இந்தியா கூட்டணியை உருவாக்கின ஒருத்தர் தான் வந்து அங்க வந்து கூட்டணியில் அமைச்சு இன்னைக்கு பாஜக ஆட்சி கொடுத்துருக்காரு. ஸோ அது வந்து அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, there is some hidden weakness. அந்த வீக்னஸ் இன்னைக்கும் நம்ம வந்து வெளியில முட்டு கொடுக்கலாம். நாங்கள் மூணாவது வாட்டி வந்துட்டோம், நேருவை தாண்டிட்டோம், இந்திரா காந்தி ஜெயிச்சிட்டோம். ஆனா உண்மையில ஒரு வீக்னஸ் இருந்துகிட்டு இருக்கு, ஒரு ஆன்டி இன்கம்பன்சி லோட் ஆயிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்கும்போது டெஃபினட்டா அதுக்கு ஒர்க் பண்ணணும். அதனாலதான் இன்னைக்கு 2024 தனியா நிக்கிறதுக்கு பாஜக துணிஞ்ச போது பண்ணு பாத்துக்கலாம்னு சொன்ன மேலிடம் இன்னைக்கு 26 கிடையாது. நீ இருந்தா இரு, போனா போ, எங்களுக்கு கூட்டணி வேணும், 4 எம்எல்ஏவாவது நாங்க ஜெயிச்சாகணும்னு ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு தமிழ்நாட்டுக்குள்ள ஃபுட்டிங் வேணுன்ற ஒரு நிலைப்பாடு. ஏன்னா ஜஸ்ட் இமேஜின் 2024 ஜெயிச்சிருவோம் கிழிச்சிருவோம்னு சொல்லி நம்பினதை போட்டு ஒரு எம்பி கூட தமிழ்நாட்டிலேருந்து வரல. இப்போ 2026
அந்த ஒரு எம்பி கூட வராம போனதுக்கு டிஎம்கே ஒரு டிஸ்டர்பன்ஸ்னு வச்சுக்கலாமா?
டிஎம்கே ஜெயிச்சதுக்கு இவங்க பண்ணது முட்டாள்தனம் தான் காரணம் நான் சொல்லுவேன். டிஎம்கேக்கு 4.5 6, ஆமா வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்குங்க திமுகக்கு.
வாய்ப்பு கொடுத்துட்டாங்க.
வாக்கு சதவீதம் குறைஞ்சு ஏன் திமுக ஜெயிச்சாங்கன்னா, அஇஅதிமுகவோ இல்ல பாஜகவோ இல்ல நாம் தமிழரோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணாமலோ இல்ல ஸ்ட்ராங்கான ஒரு எதிராக நிக்காமலோ பிரிச்சுட்டாங்க ஓட்டை. இந்த ஸ்கேட்டர்டு ஓட்ஸ் தான் திமுக வெற்றிக்கே காரணமா போச்சு. ஒழுங்கா பிளான் பண்ணி கொஞ்சம் ஈகோ இல்லாம இருந்திருந்தாங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு 10-12 எம்பி சீட் ஜெயிச்சிருக்கலாம். ஒரு 10 எம்பி சீட்டு கூட்டணியிலிருந்தே வரும்போது நிதிஷ்குமார் கிட்டே இல்ல சந்திரபாபு நாயுடு கிட்டே போய் நிக்க வேண்டியது இருந்திருக்காது. எங்க கூட்டணி ஜெயிச்சிருச்சுன்னு காமிச்சிருக்கலாம். இந்த எல்லாத்தையும் மிஸ் பண்ணது காரணம் அன்னைக்கு ஈகோ. இன்னைக்கு அதை வந்து கண்டினியூ பண்ணி சென்ட்ரல் எலெக்ஷனுக்கே தைரியமா விட்டு கொடுத்தவங்க ஸ்டேட் எலெக்ஷன்ல இங்க எம்பி எம்எல்ஏ ஜெயிச்சாலும் தோத்தாலும் பாஜக எந்த பாதகமும் கிடையாது. இருந்தாலும் ஏன் கூட்டணிக்கு போய் 4 எம்எல்ஏவாவது ஜெயிக்கணும்னு கேட்கறாங்கன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் நாங்கள் ஒரு ஃபார்மிடபிள் ஃபோர்ஸ், 4 எம்எல்ஏ வச்சிருக்கோம், மூன்றாவது பெரிய கட்சிலாம் நம்ம ஒரு கதையை ரெடி பண்ணிட்டோம். ஒருவேளை இந்த எலெக்ஷன்ல எதுவும் கிடைக்காத பட்சத்தில் தோத்தா மூன்றாவது பெரிய கட்சின்ற ஸ்டேட்டை தவெக நாம் தமிழர் வந்து கேபிட்டலைஸ் பண்ணாங்கன்னா ஒரு தேசியத்தை ரூல் பண்ணக்கூடிய கட்சி தமிழ்நாட்டில் 5வது இடத்துக்கோ 6வது இடத்துக்கோ நோட்டா கூடயோ சண்டை போட நிலைமை வந்துரும்ன்ற பயத்துல தான் இன்னைக்கு அதிமுக கூட்டணிக்கே போறாங்க. இதுதான் நிலைப்பாடு. 2024 எடுத்த ரிஸ்க் 26 எடுக்க தயாரா இல்லை. ஏன்னா என்ன நிலைமைன்றது நம்மளோட அவங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு.
ஓகே ஓகே சார், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Thanks for having.